தமிழ்நாட்டில் இனி மருத்துவக் கல்லூரிகளில் சேர வேண்டும் என்று சொன்னால் அகில இந்திய நுழைவுத் தேர்வை எழுதியாக வேண்டும். உச்சநீதிமன்றம் இப்போது ஆணையிட்டு விட்டது. தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரிகளில் சேருவதற்கு இப்போது நுழைவுத் தேர்வு எதுவும் கிடையாது. அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. பிளஸ் டூ தேர்வில் வாங்கிய மதிப்பெண் அடிப்படையிலேயே மாணவர்கள் சேர்க்கப்பட்டு வருகிறார்கள். ஏற்கனவே வேலைவாய்ப்பு துறைகளில் மண்டல வாரியாக வேலைவாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்ற உரிமை ரத்து செய்யப்பட்டு விட்டதால் தமிழ்நாட்டில் மாநில மத்திய அரசனுடைய பதவிகளில் வெளிமாநிலத்தவர்கள் ஏராளமாக குவிந்து விட்டார்கள். ரயில்வே துறையில் டிக்கெட் பரிசோதகர்களை பார்த்தால் அவர்கள் பீகாரிகளாகவும் உத்தரப்பிரதேசக்காரர்களாகவும் இருக்கிறார்கள். வருமான வரித்துறையிலும் சுங்க வரித்துறையிலும் வடநாட்டுக்காரர்களுடைய ஆதிக்கம் இப்பொழுது ஏராளமாக குவிந்து கொண்டே இருக்கிறது. இனி அகில இந்திய தேர்வு மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கும் வந்துவிட்டால் வடநாட்டு மாணவர்களும் இங்கே தமிழ்நாட்டு கல்லூரிகளில் படிக்க துவங்கிவிடும் ஆபத்து இருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு மாநிலங்களின் உரிமையில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மத்திய அரசு எடுத்துக்கொண்டதுதான். அதை எதிர்த்து எந்த அரசியல் கட்சிகளும் வாய் திறப்பது கிடையாது. இன்றைக்கு அதனுடைய விளைவுகளை தமிழ்நாட்டு மக்கள் சுமக்க வேண்டிய நிலையிலே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே இந்த நுழைவுத் தேர்வை எதிர்த்து கடுமையான ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும். எல்லாவற்றிற்கும் தேர்வு வேண்டும், நுழைவுத் தேர்வு வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் கோயிலில் அர்ச்சகராக வேண்டும் என்று வருகிற போது மட்டும் எந்த தேர்வும் வைப்பதில்லை. பிறப்பின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்கள். ஆனால் மருத்துவர்களாக வர வேண்டும் என்கிறவர்கள் தேர்வு எழுத வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். இது என்ன நியதி என்றே புரியவில்லை. தமிழகம் இதை கடுமையாக எதிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.